வணக்கம். நீங்க எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் சில சமயம் ரொம்ப நல்லவங்களுக்கெல்லாம் கெட்டதா நடக்குது?
ஆமா, ஆனா அதே சமயம் சில கெட்டவங்களுக்கு வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா அமையுது.
சரிதான். இல்ல சில விஷயங்கள் ஏன் தற்செயலா நடக்கிற மாதிரி தெரியுது? இன்னைக்கு நாம இந்த கேள்விகளுக்குள்ள ஆழமா இறங்க போறோம். ஏக்நாத் ஈஸ்வரன் எழுதிய கர்மம் என்றால் என்னங்கிற புத்தகத்தை வச்சுதான் இந்த உரையாடல். கர்மானா அதிர்ஷ்டம், விதி, இல்ல நாம செஞ்ச பாவ புண்ணிய கணக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இது வந்து புத்தர் விளக்கின ஒரு பிரபஞ்ச நியதிய பத்தி பேசுது.
ஆமா, இது வெறும் நீ ஒன்னு செஞ்சா உனக்கு ஒன்னு நடக்குங்கிற சிம்பிளான விஷயம் இல்ல. நாம செய்யற ஒவ்வொரு செயல், பேசுற ஒவ்வொரு வார்த்தை, ஏன் நம்ம மனசுல ஓடுற ஒவ்வொரு சின்ன எண்ணம் கூட நம்ம வாழ்க்கையை எப்படி செதுக்குதுங்கிறத பத்தி ரொம்ப ஆழமா பேச போறோம்.
ம்
இந்த நியதியை புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையோட ஸ்டியரிங்கை எப்படி நம்ம கையில எடுக்கலாங்கிறது தான் இந்த புத்தகத்தோட மைய கருத்து.
கிடைச்சப்போ அவர் கண்டுபிடிச்ச முதல் விஷயம் இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே தற்செயலா நடக்கலங்கிறது தான். ஒவ்வொன்னுக்கும் ஒரு காரணம் இருக்கு. புக்கம் சொல்லுது, நம்ம ஒவ்வொரு செயல், சொல், எண்ணம் எல்லாத்துக்கும் ஒரு விளைவு உண்டு.
ஆமா,
இது கேட்க சிம்பிளா இருந்தாலும் எண்ணத்துக்கும் விளைவும் உண்டாங்கிறது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
அங்கதான் விஷயமே இருக்கு. சாதாரணமா நாம ஒரு செயலோட விளைவை பத்தி மட்டும்தான் கவலைப்படுறோம். ஆனா புத்தர் ஒரு படி மேல போய் எண்ணம் தான் எல்லாத்துக்கும் மூலம்னு சொல்றாரு.
ஓஹோ,
அதாவது உங்க மனசுல ஒருத்தர் மேல பொறாம உருவாகும் போதே அந்த கர்ம வினை தொடங்கிடுது.
அப்படியா?
ஆமா, ஏன்னா அந்த எண்ணம் தான் கோபமா மாறி அப்புறம் வார்த்தையா வெளியே வந்து கடைசியா ஒரு செயல்ல முடியுது. இது வந்து நவீன உளவியல்ல சொல்ற காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி மாதிரி தான். உங்க எண்ணங்களை மாத்துனா உங்க உணர்ச்சிகளையும் செயல்களையும் மாத்த முடியும்னு சொல்றாங்கல்ல, அதோட ஆன்மீக வடிவம் தான் இது.
ஓகே, இது ஒரு அருமையான ஒப்பீடு. புத்தகம் இத விளக்க ஆஸ்திரேலியாவோட பூமராங் கருவிய உதாரணமா சொல்லுது.
ஆமா ஆமா.
அத தூக்கி எறிஞ்சா அது சுத்திட்டு நம்ம கிட்டயே திரும்பி வரும். நம்ம செயல்களும் அப்படித்தான். நாம மத்தவங்கள காயப்படுத்தினா அந்த வலி நமக்கே திரும்பி வரும்னு சொல்லுது. ஆனா இங்க எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
சொல்லுங்க.
இந்த பூமராங் உவமை கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில பல தீயவர்கள் ரொம்ப நல்லா வாழ்றத பாக்குறோமே. நல்லவங்க கஷ்டப்படுறாங்க. அவங்க எரிஞ்ச பூமராங் எங்க போச்சு? ஏன் திரும்பி வர இவ்ளோ தாமதமாகுது? இது இந்த நியதி மேல இருக்கிற நம்பிக்கைய குறைக்காதா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. அந்த காலதாமதம் தான் நம்மள குழப்புது.
சரி,
அதனால தான் நம்மளால காரணத்துக்கும் விளைவுக்கும் இருக்கிற தொடர்பு புரிஞ்சுக்க முடியல. இதை ஈஸ்வரன் ஒரு அஹ், எப்படி சொல்றது, ஒரு காஸ்மிக் கம்ப்யூட்டர் மாதிரி கற்பனை செய்ய சொல்றாரு.
Cosmic computer.
ஆமா, பில்லியன் கணக்கான மக்களோட ஒவ்வொரு எண்ணம், சொல், செயலையும் ஒரு டேட்டாவா பதிவு செஞ்சு சரியான விளைவுகளை சரியான நேரத்துல கொடுக்கிற ஒரு சிஸ்டம்.
ஓகே.
அது ஏன் தாமதமாகுதுன்னா, சில விதைகள் முளைக்க கொஞ்ச நாளாகும், சில விதைகள் முளைக்க பல வருஷங்கள் ஆகும். ஆனா கண்டிப்பா முளைக்கும். இதை விட ஒரு எளிமையான உதாரணம் இருக்கு. நீங்க உங்க அப்பா அம்மாவை மதிக்காம நடத்துறீங்கன்னு வச்சுப்போம். அதை உங்க குழந்தை பார்த்துக்கிட்டே இருக்கு.
ம்.
நாளைக்கு உங்க குழந்தை உங்களை அதே மாதிரி நடத்தும். இங்க காரணம் விளைவு உடனடியா தெரியுது. ஆனா சில சிக்கலான விஷயங்களுக்கு இந்த விளைவு வெளிப்பட கொஞ்சம் டைம் எடுக்கும்.
இதுக்கு தசரத மன்னனோட கதை ஒரு சரியான உதாரணம்னு நினைக்கிறேன்.
ஆமா, சொல்லுங்க.
தசரதர் ஒரு நல்ல அரசர். ஆனா அவரோட மகன் ராமன் வனவாசம் போன துக்கத்துல இதயம் வெடிச்சு இறந்து போறாரு. எதுக்கு ஒரு நல்ல அரசருக்கு இப்படி ஒரு நிலைமை? ஏன்னா அவர் இளவரசனா இருந்தப்போ வேட்டைக்கு போன இடத்துல தெரியாம ஒரு பையனை கொன்னுடுறாரு.
சரி.
அந்த பையனோட வயசான அப்பா, என் மகனை பிரிஞ்சு என் இதயம் உடையிற மாதிரி ஒரு நாள் உன் மகனை பிரிஞ்சு உன் இதயமும் உடையோன்னு சொல்றாரு. இது ஒரு சாபம் இல்ல.
இல்ல, இது அந்த செயலோட தவிர்க்க முடியாத விளைவு. கரெக்ட். இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டியது, கர்மாங்கிறது தண்டனை கிடையாது, அது ஒரு கல்வி.
ஒரு கல்வி.
ஆமா, நாம செஞ்ச தப்புல இருந்து பாடம் கத்துக்கிட்டு நம்மள நாமே சரி செஞ்சுக்க ஒரு வாய்ப்பு. விளைவுங்கிறது காரணத்துக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கு.
ஓஹோ.
ஒரு விதைய நட்டா அதுக்குள்ள செடி ஒளிஞ்சிருக்கிற மாதிரி. காரணம் காலங்கிற சுரங்கப்பாதை வழியா பயணம் செஞ்சு விளைவா வெளியே வருது. அதனால நாம என்ன விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்வோங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல.
ஓகே, ஒரு செயல் செஞ்சா அதுக்கான விளைவு வந்தே தீரும்னு சொல்றீங்க. ஆனா சில விளைவுகள் இந்த வாழ்க்கையில நடக்கிற மாதிரி தெரியலையே. அப்போ கதை இதோட முடியலையா? புத்தகம் ஒரு வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய புத்தகத்துல இருக்கிற ஒரே ஒரு அத்தியாயம் மாதிரின்னு சொல்லுது.
ஆமா.
அப்ப அந்த முழு புத்தகம் என்ன?
இப்போதான் நாம இன்னும் ஆழமான பகுதிக்கு வர்றோம். நாம ஆழ் மனசுல நாம இந்த வாழ்க்கையில செஞ்ச, பேசுன, நினைச்ச எல்லாத்தோட பதிவும் இருக்கு. இத புத்தகம் களஞ்சிய உணர்வு, அதாவது ஸ்டோர் கான்ஷியஸ்னஸ்னு சொல்லுது.
ஒரு நிமிஷம், இது நம்மளோட ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட் மாதிரி தானா, இல்ல அதுக்கும் மேலையா?
அருமையான கேள்வி. இது ஆழ்மனத்தை விட ஆழமானது.
ஓ.
இத ஒரு விதை கிடங்கு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்க செய்யற ஒவ்வொரு செயலும் ஒரு விதை. கோவப்படுறீங்களா, ஒரு கோவ விதை உள்ள போகுது.
சரி.
அன்பு காட்டுறீங்களா, ஒரு அன்பு விதை உள்ள போகுது. மரணம் வரும்போது இந்த உடல் அழிஞ்சிடும். ஆனா இந்த களஞ்சிய உணர்வுங்கிற விதை கிடங்கு அடுத்த பயணத்துக்கு தயாராகும்.
அப்போ அதுதான் நம்ம அடுத்த பிறவியை தீர்மானிக்குமா?
அதேதான். அதுதான் நாம அடுத்து எங்க, என்ன மாதிரி உடல்ல, என்ன மாதிரி மனசோட பறக்க போறோங்கிறத தீர்மானிக்கும். புத்தகம் இதை விளக்க ஒரு பேருந்து நிலையத்தை உவமையா காட்டுது. மரணத்துக்குப் பிறகு பார்டோங்கிற ஒரு இடைப்பட்ட நிலையில நம்ம ஆன்மா நிக்கும்.
பார்டோ.
ஆமா, அங்க நம்ம கர்மாவுக்கு ஏத்த மாதிரி பல பேருந்துகள் நிக்கும். சூதாடுற பழக்கம் அதிகமா இருந்தா ரெனோ போற பஸ்ல ஏறுவோம். ரொம்ப ஆக்ரோஷமான கர்மா இருந்தா அதுக்கான பஸ்ல ஏறுவோம்.
இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, யாரும் நம்மள கட்டாயப்படுத்தி ஏத்தி விட மாட்டாங்க. நம்மளோட பழக்க வழக்கங்களே நம்மள அந்த பஸ்ஸ நோக்கி இழுக்கும்.
அப்போ நாம ஒவ்வொரு நாளும் செய்யற சின்ன சின்ன விஷயங்கள் கூட நாம எந்த பஸ்ல ஏறப் போறோம்னு
ஆமா, நிச்சயமா தீர்மானிக்குது. இன்னைக்கு நான் தேவையில்லாம ஒருத்தர் மேல கோவப்பட்டேன்னா
கோபக்காரர்கள் போற பஸ்ஸுக்கு ஒரு டிக்கெட் புக் பண்ணிட்டேன்னு அர்த்தம்.
சரியா சொன்னீங்க.
இது நல்ல கர்மாவுக்கும் பொருந்தும். இந்த வாழ்க்கையில தியானம், ஆன்மீக பயிற்சிகள் செஞ்சவங்க அடுத்த பிறவில அதுக்கேத்த சூழல்ல பிறந்து அவங்க விட்ட பயணத்தை திரும்ப தொடருவாங்க.
ம்.
அதனாலதான் புத்தகம் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லுது. சொர்க்கம் கூட ஒரு தற்காலிக இடம்தான், அது நிரந்தர இலக்கு இல்ல.
அப்படியா?
ஆமா, ஏன்னா சொர்க்கத்துல இன்பம் மட்டும்தான் இருக்கும். அங்க கர்ம கணக்கு முடிக்க முடியாது. பூமி தான் கர்மாவை சரி செய்யறதுக்கான சரியான களம்.
அப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம கர்மா கணக்கு புத்தகத்துல பற்று பக்கத்துல, அதாவது டெபிட் சைடுல இருக்கிறத அழிக்க முடியாது.
முடியாது.
ஆனா வரவு பக்கத்துல, கிரெடிட் சைடுல நல்ல செயல்களை சேர்த்துக்கிட்டே இருக்கலாம். இது நம்ம கையில இருக்கிற ஒரு பெரிய சக்தி இல்லையா?
நிச்சயமா. புத்தகம் சொல்ற மாதிரி பிரபஞ்ச கணக்காளர் வந்து நம்ம கணக்கை பார்க்கும்போது டெபிட் பக்கம் மோசமா இருந்தாலும் கிரெடிட் பக்கத்துல நம்ம சேர்த்திருக்கிற நல்ல செயல்களை பார்த்து ஆஹா வரவுகள் அதிகமா இருக்கேன்னு சொல்லி நமக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
ஓகே.
அதனால கடந்த காலத்தை நினைச்சு வருத்தப்படுறதை விட்டுட்டு வரவு பக்கத்துல கவனம் செலுத்துறது தான் புத்திசாலித்தனம்.
சரிதான்.
ஆனா அந்த வரவு பக்கத்துல வெறும் தானம் தர்மம் செய்யறதை மட்டும் சேர்க்க முடியாது. நீங்க எந்த மனநிலையில அதை செய்றீங்கங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஓஹோ.
பெருமைக்காக செய்யற நூறு நல்ல செயலை விட உண்மையான கருணையோட செய்யற ஒரு செயல் அதிக மதிப்பு வாய்ந்தது.
தசரதன் கதை ஒரு சோகமான முடிவு காட்டுது. அப்போ நாம செஞ்ச தப்புகளுக்கு வருத்தப்படுறத தவிர வேற வழியே இல்லையா? நாம குற்ற உணர்ச்சியிலே மூழ்கி இருக்கணுமா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. புத்தகம் இதை முற்றிலும் மறுக்குது.
அப்படியா?
ஆமா, ஏக்நாத் ஈஸ்வரனோட பாட்டி சொன்ன ஒரு அறிவுரை இதுக்கு சரியான பதில். தப்பு செய்ய பயப்படாத, ஆனா ஒரு தப்பு செஞ்சுட்டா அதுக்கு சாக்கு போக்கு சொல்லாத.
அருமை.
தப்பு செய்யறத விட எந்த முடிவும் எடுக்காம முடங்கி போறதுதான் மோசமானது. ஒரு தப்பான முடிவை எடுத்து அதோட விளைவுகளை சந்திச்சு அதுல இருந்து பாடம் கத்துக்கிறது தான் வளர்ச்சி.
புத்தகம் இதுக்கு ஒரு நகைச்சுவையான உவமை சொல்லுது. குற்ற உணர்ச்சிங்கிறது அகங்காரத்துக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம்னு.
ஆமா, என்ன ஒரு வரி!
வாவ்.
நாம குற்ற உணர்ச்சியில மூழ்கும்போது உண்மையில நாம ரொம்ப தாழ்மையா இருக்கோம்னு நினைக்கிறோம். ஆனா அப்ப கூட நான் செஞ்ச பாவம் என்னால தான் எல்லான்னு நம்மள பத்தி தான் நாம யோசிக்கிறோம். இது அகங்காரத்தை சந்தோஷப்படுத்துது.
சரிதான் சரிதான்.
ஆமா, அதுக்கு ஒரு கதை கூட இருக்கு. ஒருத்தர் ஈஸ்வரன் கிட்ட வந்து நான் பயங்கரமான பாவங்கள் செஞ்சிருக்கேன்னு அழுது புலம்புறாரு.
ம்.
அதுக்கு ஆசிரியர் ரொம்ப சாதாரணமானா அது அவ்வளவு பயங்கரமா தெரியலையேன்னு சொல்றாரு. உடனே அந்த நபருக்கு கோபம் வந்துடுது.
கோபம் வருதா?
ஆமா, என்ன நான் பாவம் செய்யலைன்னு சொல்றீங்களான்னு கேக்குறாரு. பாருங்க, நாம எவ்வளவு மோசமானவங்கன்னு புலம்புறதுல கூட ஒருவித பெருமையை தேடுறோம்.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு?
அந்த தப்ப மறுபடியும் செய்ய மாட்டேன்னு ஒரு உறுதியான தீர்மானம் எடுக்கிறது தான். கர்மாங்கிறது நம்ம விருப்பம், அதாவது வில் செயல்படும் போது தான் உருவாகுது.
நமக்கு ஒரு தேர்வு இருக்கு.
நிச்சயமா. நம்மில் பலருக்கும் ஆபீஸ்ல பிடிக்காத வேலையை செய்ய வேண்டியிருக்கும். இது என் கர்மான்னு சலிச்சுப்போம். ஆனா புத்தர் என்ன சொல்றாருன்னா, அந்த வேலையை நீங்க எப்படி அணுகுறீங்கங்கிறதுல உங்களுக்கு ஒரு தேர்வு இருக்கு.
சரி.
எனக்கு இந்த வேலை பிடிக்கல, அதனால செய்ய மாட்டேன்னு சொல்றது ஒரு முதிர்ச்சியற்ற மனநிலை. ஆனா எனக்கு இது பிடிக்கலைனாலும் இது என்னோட கடமை, இது முக்கியம், அதனால நான் இதை சரியா செய்வேன்னு தேர்வு செய்யற திறன் நமக்கு இருக்கு. இந்த தேர்வு தான் நம்மளை விடுவிக்கும்.
ஓகே, அப்போ கர்மா எப்படி வேலை செய்யுதுன்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். புத்தகம் கர்மாவை மூணு வகையா பிரிக்குது.
ம்.
ஒன்னு உடனடி கர்மா, அதாவது கேஷ் கர்மா. ஜான் ஜேக்க அடிச்சா ஜேக் உடனே ஜானை திருப்பி அடிக்கிறது. கணக்கு அங்கே தீர்ந்து போச்சு.
ஆமா, இதுல ஒரு நன்மை இருக்கு. கணக்கு முடிஞ்சதால எப்போ அடி விழுன்னு கவலைப்பட தேவையில்ல.
இரண்டாவது வகை தற்போதைய கர்மா. இதுதான் நாம இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறது.
சரி.
போன ஜென்மத்திலயோ இல்ல இந்த ஜென்மத்துல முன்னாடியோ செஞ்ச செயல்களோட பலன். இத நாம அமைதியா, தைரியமா, கருணையோட ஏத்துக்கணுமே தவிர அழுறதாலேயோ வருத்தப்படுறதாலேயோ எதையும் மாத்த முடியாது.
சரிதான்.
மூன்றாவது எதிர்கால கர்மா. இதுதான் கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கு.
ஆமா.
நாம விதைச்ச விதைகள் இன்னும் அறுவடைக்கு வராத நிலை. வயல் விளைஞ்சிருச்சு, ஆனா அறுவடை காலம் இன்னும் வரல. அது அடுத்த வாரம் வரலாம், இல்ல அடுத்த பிறவியில கூட வரலாம்.
ஆனா இதுல ஒரு நல்ல செய்தி இருக்கு.
என்னது?
இந்த எதிர்கால கர்மாவோட தாக்கத்தை நம்மால குறைக்க முடியும். எப்படின்னா, நம்ம தொடர்ந்து நல்ல செயல்களை செஞ்சு மத்தவங்களோட சந்தோஷத்துக்கு காரணமா இருந்தா அந்த பழைய கெட்ட விதை முளைக்கும் போது அதோட கசப்புத்தன்மை ரொம்ப குறைஞ்சிரும்.
ஓஹோ,
புத்தகம் ஒரு கடுமையான உதாரணம் சொல்லுது. கண்ணுக்கு கண்ணுங்கிற விதிப்படி நம்ம கண் போக வேண்டிய இடத்துல ஒரு சின்ன நெற்றி காயம் மட்டும் ஏற்படலாம்.
அப்படியா?
ஆமா, ஏன்னா அந்த செயல் மூலியமா நாம கத்துக்க வேண்டிய பாடத்தை கத்துக்கிட்டோம். பிரபஞ்சத்துக்கு நாம தண்டிக்கிறது நோக்கம் அல்ல, நமக்கு புரிய வைக்கிறது தான் நோக்கம்.
அப்போ இந்த கர்மாவோட மூல காரணம் என்ன? எதை நம்மள இந்த சுழற்சியில சிக்க வைக்குது?
ம் புத்தகம் சொல்லுது, சுயநல ஆசைகள் தான் அதோட வேர்.
சுயநல ஆசைகள்.
ஆமா, ஒரு கொடி மாதிரி அது நம்மள சுத்தி படர்ந்து வளருது. குரங்கு ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு பழம் தேடி தாவுற மாதிரி இந்த ஆசைகள் நம்மள ஒரு பிறவியிலிருந்து இன்னொரு பிறவிக்கு தாவ வைக்குது.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். எல்லா ஆசைகளும் தப்பு இல்ல.
சரிதானே?
ஆமா, மத்தவங்களுக்கு உதவணுங்கிற சரியான ஆசைகளும் இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற சுயநல ஆசைகளை தன்னலமற்ற சக்தியா மாத்துற திறன் நம்ம கிட்ட இருக்கு.
ஆ.
ஆசைங்கிறது மின்சாரம் மாதிரி ஒரு சக்தி. அதை சரியா கட்டுப்படுத்தினா ஆன்மீக பாதையில ரொம்ப தூரம் போக முடியும்.
அவங்களால ஆன்மீக பாதையில வேகமா போக முடியும்.
இதுக்கு அங்குலிமாலா கதை ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
ஆமா, அந்த கதை.
அவன் ஒரு கொடூரமான கொள்ளையன். அவன் கொன்னவங்களோட விரல்களை வெட்டி மாலையா போட்டிருந்தான். அவனை பார்த்தாலே எல்லாரும் பயந்து ஓடுவாங்க.
ம்.
ஆனா புத்தர் அவனை நோக்கி தைரியமா போறாரு. அங்குலிமாலா நில்னு கத்துறான். புத்தர் அமைதியா, நான் நின்னுட்டேன், நீ தான் இன்னும் நிக்கலன்னு சொல்றாரு.
வாவ்.
அங்குலிமாலாவுக்கு இன்னும் புரியல. புத்தர் விளக்குறாரு, நான் மத்தவங்கள துன்புறுத்துறத நிறுத்திட்டேன், அதனால நான் நின்னுட்டேன். ஆனா நீ இன்னும் நிறுத்தல. அந்த வார்த்தைகள் ஒரு அம்பு மாதிரி அங்குலிமாலாவோட இதயத்தை தாக்குது. அவ்ளோ பெரிய கொடூரன் புத்தரோட சீடனா மாறி ரொம்ப மென்மையான துறவியா மாறுறான்.
ஆனா கதை இதோட முடியல.
இல்ல, பிற்காலத்துல அவன் செஞ்ச கொடுமைகளை மறக்காத மக்கள் அவனை கல்லால அடிக்கிறாங்க.
நம்பவே முடியல. அவ்ளோ கொடூரமான ஒருத்தரால முற்றிலும் மாற முடியுமா? இது உண்மையிலேயே மனசோட சக்திய காட்டுது.
ஆமா.
ஆனா மக்கள் அவரை கல்லால் அடிச்சப்போ அவர் அதை ஏத்துக்கிட்டாருங்கிறது தான் உச்சக்கட்டம்.
ஆமா, ஏன்னா அவனுக்கு புரிஞ்சிருச்சு, இது தன்னோட பழைய கர்ம கணக்கு தீர்க்கப்படுதுன்னு.
சரி சரி.
இரத்தம் சொட்ட சொட்ட அந்த வலியை அவன் பொறுத்துக்கிட்டான். ஏன்னா இந்த வலியை அனுபவிச்சா அந்த பழைய கணக்கு முடிஞ்சிரும்னு அவனுக்கு தெரியும். இதுதான் கர்மாவை சரியா புரிஞ்சுக்கிறது.
ஆஹா, இந்த முழு உரையாடல்ல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, கர்மாங்கிறது யாரோ எழுதின விதி இல்ல, அது ஒரு நியதி, ஒரு சட்டம்.
சரிதான்.
நம்ம எண்ணங்களும் செயல்களும் தான் நம்ம விதியை உருவாக்குது. தப்புல இருந்து பாடம் கத்துக்கிறது மூலமாவும் சுயநல ஆசைகளை மத்தவங்களுக்கு உதவுற சக்தியா மாத்துறது மூலமாவும் நம்ம எதிர்காலத்தை நாமளே வடிவமைக்க முடியும்.
இறுதியா புத்தகத்தோட மிக சக்தி வாய்ந்த வரிகளோட முடிக்கலாம்.
சொல்லுங்க.
நமது வாழ்க்கை நமது மனத்தால் வடிவமைக்கப்படுகிறது. நாம் எதை நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம்.
ம்.
தீய எண்ணத்தை தொடர்ந்து வர்ற துன்பம் வண்டி சக்கரங்கள் மாட்ட பின்தொடர்ற மாதிரி நம்மள பின்தொடரும். ஆனா தூய எண்ணத்தை தொடர்ந்து வர்ற மகிழ்ச்சி நம்மள விட்டு விலகாத நிழல் மாதிரி கூடவே வரும்.
இது முழு பொறுப்பையும் முழு சக்தியையும் நம்ம கையிலே கொடுக்குது.
உங்க கையிலே கொடுக்குது.
இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி மரணம்ங்கிறது ஒரு முடிவில்ல, அது ஒரு புதிய அத்தியாயத்தோட தொடக்கம்னு வச்சுப்போம். இன்னைக்கு நீங்க நினைக்கிற ஒவ்வொரு எண்ணமும் உங்க எதிர்காலத்துக்கான, ஏன் உங்க அடுத்த பிறவிக்கான விதைன்னு உங்களுக்கு உறுதியா தெரிஞ்சா, நீங்க முதல்ல மாத்த விரும்புற அந்த ஒற்றை எண்ணம் எதுவா இருக்கும்?